Realme Realme three smart ஃபோனை இன்றைக்கி அஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் என்ன விஷயங்கள் இருக்குது, ரெட்மி நோட் செவன் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பெட்டரா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதே போல் பல முக்கியமான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இந்த Realme three பற்றி பேசும்போது இந்த ஃபோனில் இருக்கிற பில்ட் அண்ட் டிசைனில் தான் ஆரம்பிக்கலாம். இந்த ஃபோன் வந்து ஃப்ரண்ட்டில் கிளாஸாலையும் பேக் சைடில் வந்து பிளாஸ்டிக் பாடியால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளாஸ்டிக் அப்படின்னு இருந்தாலும் பேக் சைடில் நமக்கு புதுசாக ஒரு கிரேடியன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் உள்ள இந்த டிசைனை பொறுத்தவரையும் நமக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு டிசைன் ஃபினிஷ் கொடுக்குது. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள டிஸ்பிளேக்கு வருவோம். ஸோ டிஸ்பிளே பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து ஒரு six point two inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெசல்யூஷனை பொறுத்தவரையும் thousand five hundred twenty into seven twenty pixels, அதாவது ஹெச்டி டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சொல்கிற அளவுக்கு ஷார்ப்பான டிஸ்பிளே இல்லைனாலும் ஓரளவு டீசெண்டாக இருக்குது டிஸ்பிளேயோட குவாலிட்டி. ஆஸ்பெக்ட் ரேஷியோ பொறுத்தவரையும் நைன்டீன் is நைனில் வருது. ஃப்ரண்ட் சைடில் நமக்கு வந்து வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பிரைட்னஸை பொறுத்தவரையும் இதில் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி நிட்ஸ் வந்து பிரைட்னஸ் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீசெண்டாக சன்லைட்லேயுமே டேரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கார்னிங் கொரில்லா கிளாஸ் த்ரீயோட ப்ரொடெக்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ப்ராசரை பற்றி பேசும்போது இதில் வந்து MediaTek Helio P seventy chipset கொடுத்துருக்காங்க. இது ஒரு டுவெல் நானோமீட்டர் ஃபின்ஃபெட் ப்ராசஸில் தயாரிக்கிற ப்ராசர், அதாவது ஆட்டோ கோர் சிப்செட். இதில் நாலு கோர்ஸ் வந்து two point one gigahertz Cortex A seventy three கோர்ஸ்லையும் நாலு கோர்ஸ் வந்து two gigahertz Cortex A fifty three கோர்ஸ்லையும் run ஆகுது. அதாவது போன ஹீலியோ பி சிக்ஸ்டி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஹண்ட்ரட் மெகா ஹெட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து கிளாக் ஸ்பீடை கூட்டியிருக்காங்க, ஜிபியூலும் சரி சிபியூலும் சரி. So performance Helio P sixty compare பண்ணி பார்க்கும்போது கூட கொஞ்சம் ஃபாஸ்டராக இருக்கும். கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Mali G seventy two M P three G P U கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பப்ஜி மாதிரியான ஹெவியான கேம்ஸ் கூட ஈஸியாக மிட் செட்டிங்ஸில் ரன் ஆயிரும். அதுமாதிரி ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷன் வருது. ஒன்று three G B RAM with thirty G B ஸ்டோரேஜோடும், இன்னொன்று four G B RAM with sixty four G B ஸ்டோரேஜோடு வருது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. Up to two hundred fifty six G B வரையும் எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சிம் ஸ்லாட் வந்து ஒரு ட்ரிபிள் சிம் ஸ்லாட்டாக வருது. அதாவது ரெண்டு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அட் அ டைமில் உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஸோ இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்ததாக இந்த ஃபோனோட camera பற்றி பேசும்போது ரியர் ஃபேஸிங்கில் நமக்கு டியூல் camera கொடுத்துருக்காங்க. மொதல் camera ஒரு தேர்ட்டின் மெகா பிக்சல் மெயின் சென்சராக கொடுத்துருக்காங்க. இதோட ஆப்பர்ச்சர் பொறுத்தவரைக்கும் எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் இருக்குது. இது ஒரு one point one two micron pixel lens கொடுத்துருக்காங்க. ஃபைவ் பி லென்ஸால் இது செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது camera ஒரு two mega pixel depth sensor. இதோட ஆப்பர்ச்சரை பொறுத்தவரைக்கும் எஃப் டூ பாயிண்ட் ஃபோர் இருக்குது. எல்இடி ஃப்ளாஷ் சப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு face detection, auto focus, fast focusing support இருக்குது. பொக்கே மோடு மாதிரியான ஷார்ட்ஸும் இதெல்லாம் கேப்சர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நாய்ஸை வந்து குறைக்கிறதுக்காக இது வந்து மல்டி ஃப்ரேம் ரிடக்ஷன் டெக்னாலஜி நடக்குது. அதனால் நிறைய ஃபோட்டோ எடுத்து அதை ஹைப்ரிட்டாக வந்து கம்பைன் பண்ணி உங்களுக்கு வந்து நாய்ஸ்லெஸ் ஃபோட்டோ கொடுக்கும். அடிஷனலாக இதில் வந்து நைட் ஸ்கேப் அப்படிங்கிற ஃபீச்சர் இருக்குது, அதாவது நைட் மோட் ஃபீச்சர். அது மட்டும் இல்லாமல் குரோமா பூஸ்ட் அப்படிங்கிற சில features இருக்குது. இது மூலமாக ஃபோட்டோ வந்து உங்களுக்கு ஏஐ பூஸ்ட் மூலமாக உங்களுக்கு இன்னும் மெருகேற்றி கொடுக்கும். இது போக இதில் வந்து camera டு ஏபிஐயோட சப்போர்ட்டும் இருக்குது. அதனால் கூகுள் camera மாதிரியான அடிஷனல் ஃபீச்சர்ஸும் உங்களால் யூஸ் பண்ண முடியும்.
நம்ம செல்ஃபி camera பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் thirteen mega pixel camera with F two point zero aperture கொடுத்துருக்காங்க. இதில் வந்து A I beauty two point zero, அது மட்டும் இல்லாமல் சீன் ரெகக்னிஷன் மாதிரியான எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த ஃபோன் camera வில் இருக்குது. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள பேட்டரி பற்றி பேசும்போது இதில் four thousand two hundred and thirty M A H battery கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட் கிடையாது. ரெகுலரான டென் வாட் சார்ஜிங் சப்போர்ட் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தான் சார்ஜ் ஆகும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு micro U S B two point zero version தான் கொடுத்துருக்காங்க. ஓடிஜி சப்போர்ட் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபோனோட பேக் சைடில் இருக்குது. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரை ஃபோர் பாயிண்ட் டூ சப்போர்ட் இருக்குது. சிங்கிள் பேண்ட் வைஃபை தான் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஹெட்ஃபோன் ஜாக்கும் சப்போர்ட்டும் இருக்குது. ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து ரன் ஆகுது. Colour O S six point zero இன்டர்ஃபேஸில் run ஆகிட்டு இருக்குது. ஆண்ட்ராய்டு பெஞ்ச் மார்க் ஸ்கோரை பொறுத்தவரையும் இது வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வருது. அது ரெட்மி நோட் செவனில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தாண்டினது குறிப்பிடத்தக்கது. மற்றபடி கேம் லோடிங் எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் வந்து ரெட்மி நோட் செவன் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது. பப்ஜி மாதிரியான கேம்ஸும் சரி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஏஐ பெஞ்ச் மார்க்கில் வந்து realme three வந்து கூட ஒரு கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மீடியாடெக் ஹீலியோ பி செவன்ட்டியில் வந்து ஏஐக்காக தனியாக ஒரு கோர் கொடுத்துருக்கிற காரணத்தினால ஈஸியாக ஏஐ ப்ராசஸ்லாம் ரன் ஆயிரும். இது போக பேட்டரி ஆப்டிமைசேஷனும் இருக்குது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பைக் ரைட் பண்ணுறவங்களுக்குன்னு ரைடிங் மோட் அப்படிங்கிற மாதிரி ஃபீச்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மட்டும் பார்க்கும்போது பைக் ரைட் பண்ணும்போது மற்றவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் போகிற மாதிரி விஷயங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் பூட் லோடர் இந்த ஃபோனில் ஃபஸ்ட்டே அன்லாக் பண்ணி கொடுக்குறது இன்னொரு பெரிய விஷயம். மற்றபடி ரெகுலரான சாஃப்ட்வேர் அப்டேட்ஸுமே இந்த ஃபோன் கூட ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது போக Realme ஐகானிக் கேஸ் ஒன்று வந்து இது கூட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஃபோனுக்குன்னே கேஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸோட விலையை பொறுத்தவரை ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்குது. பேக் சைடில் கிறிஸ்டல் பேட்டர்னோட உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட் லோகோவோட விஷயங்கள் கிடைக்குது. ஸோ இது வாங்கினாலும் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். ஸோ கடைசியாக இந்த realme three ஃபோனை பற்றிய விலையை பொறுத்தவரையும் நான் வந்து நமக்கு வந்து three G B RAM with thirty G B வேரியண்ட்டோட விலை எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும், four G B RAM with sixty four G B வேரியண்ட்டோட விலை பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கும் ஃப்ளிப்கார்ட்டில் விற்கிறாங்க. மார்ச் பன்னெண்டாம் தேதியிலேருந்து இந்த ஃபோன் வந்து விலைக்கு வரதா இருக்குது. இந்த ஃபோன் வாங்குறதுக்கு லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி இந்த ஃபோனை வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் realme three மட்டும் இல்லாமல் ரெட்மி நோட் செவனை பற்றி பார்க்கணும்னு நினச்சாலும் லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு கூட கம்பேரிசனும் ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தெரியும். ஸோ ரெண்டுலேயும் பாசிட்டிவ் அண்ட் மைனஸ் பாயிண்ட் இருக்குது. இது போக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, realme three Pro வந்து அடுத்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் வரதா இருக்குது. இதை வந்து ரெட்மி நோட் செவன் ப்ரோ கூட வந்து கம்பேர் பண்ணி காட்டியிருக்காங்க ஒரு ஹிண்ட் மாதிரி போட்டு. So Redmi Note seven Pro கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதனால் புது புது வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். நானும் tech in tamil க்காக மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.